ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் லவ்வில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அடுத்து என்ன நடக்க போகுது. இப்போ நீங்கள் nocontact சுச்சுவேஷனில் இருக்கீங்க, உங்கள் பர்சனை பற்றி எதுவுமே தெரிய மாட்டேங்குது, இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் திரும்ப வருவாங்களா மாட்டாங்களா, இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா இந்த ரீடிங் வழி அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் ரிலேஷன்ஷிப்பினே அடுத்து எப்படி மூவ் ஆக போகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக இந்த வீடியோவை வந்து 11 பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் 111ன்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் எனக்கு இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ ஸ்க்ரீன்லேயே இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரீடிங்கில் போகலாம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து அடுத்து என்ன நடக்க போகுது, இந்த நபர் வந்து உங்களை தேடி வருவாங்களா மாட்டாங்களா, அவங்களுடைய மனசில் வந்து என்ன தான் இருக்குது, அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து முக்கியமாக உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா பொறுமை வேணும். அது மட்டும் இல்லாமல் மன உறுதி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய உணர்ச்சிகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். உங்கள் உணர்ச்சியை வந்து நீங்கள் கட்டுப்படுத்த தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி உங்கள் பர்சனையும் உங்களால் கட்டுப்படுத்த முடியும். அதனால் உங்களுடைய உணர்ச்சிகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும். உணர்ச்சின்னா அதிகமாக கோவப்படக்கூடாது, தேவையில்லாமல் நீங்கள் யோசிக்கக்கூடாது, தேவையில்லாமல் சண்டை போடக்கூடாது. அந்த இடத்துல வந்து உங்களுடைய எனர்ஜி வந்து வேஸ்ட்டாக போகுது. இந்த மாதிரியெல்லாம் உங்களுடைய உணர்வுகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய எனர்ஜி தான் லாஸ் ஆகும். அப்போ நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு வந்து கிடைக்காது. இந்த இடத்துல மெயினாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா உங்களுடைய உண்மையான சக்தி உங்களுக்கு வேணும் அப்படின்னா பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். சில பாதிப்புகள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது, சரியா? அது வந்து ரொம்ப நீடிச்சதாக இப்போ போய்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இன்னுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கும். உங்கள் நபர் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ரொம்ப நீடித்த ஒரு லாங் கேப் மாதிரி போய்கிட்டே இருக்குது. நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். உங்களுடைய மன அமைதியை மட்டும் நீங்கள் கையாண்டாலே போதும். உங்களுடைய லைஃப்பில் இந்த அன்பு வேணும் அப்படின்னு நிறைய சவால்களை வந்து நீங்கள் சந்திக்க நேரிடும். ஒவ்வொரு சிரமமும் வந்து உங்களுக்கு ஏற்படும். அந்த ஒவ்வொரு சிரமத்தையும் வந்து நீங்கள் சமாளிக்கணும். சமாளிக்கிறதுக்கு தைரியம் வேணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க, உங்களுடைய ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க நீங்கள் நேரிடும். சிரமங்கள் அதிகமாக வரும். தைரியத்தை வந்து நீங்கள் விடவே கூடாது.
சகிப்புத்தன்மை உங்ககிட்ட இருக்கணும். இந்த தடைகளை தாண்டி நீங்கள் போகணும். தடைகளை தாண்ட உங்களால் முடியும். அதனால் நீங்கள் எந்த விஷயத்துலையும் தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்கள் தலையிடவே கூடாது. இதில் வந்து உங்களுக்கு ரொம்பவும் கருணையோடு இருக்கணும், அன்போடு நீங்கள் இருக்கணும். உங்களுடைய கோவத்தை நீங்கள் வெளிப்படுத்தவே கூடாது. நீங்கள் கோவத்தை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா இதனால் பாதிக்கப்படுறது உங்களுடைய ரிலேஷன்ஷிப் தான் பாதிக்கப்படுது. நீங்களும் பாதிக்கப்படுறீங்க, உங்கள் நபருமே வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உள் அமைதியை நீங்கள் பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும். பொறுமை முக்கியம். விடாமுயற்சியோடு நீங்கள் செயல்படுங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைபாடுகள் வந்து அதிகமாக இருக்குது. உங்கள் பர்சனும் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, நீங்களும் வந்து இங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. அதை நீங்கள் இனிமேல் சரி பண்ணுங்கள். நீங்கள் மோதல் தான் எல்லாத்துக்கும் வந்து சரியாக வரும்னு நினச்சிட்டு போய் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த மோதல் அதிகமாகும், அதுதான் வளர்ந்துக்கிட்டே போகும். உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து திரும்ப பிணைக்கப்படாது. புரியுதா? அதனால் நீங்கள் வந்து எந்த விதமான பிரச்சனையிலையும் தலையிட போகக்கூடாது. நீங்கள் இப்போ தனிமையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தன்னம்பிக்கையோடு தான் இருக்கணும். இப்போ அந்த நபர் இல்லை அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அழுதுகிட்டு, ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு, ரொம்ப சோகமாக இந்த மாதிரி இருக்கவே கூடாது. தனிமையாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு இருக்கணும். தன்னம்பிக்கைனா கண்டிப்பாக அவங்க வருவாங்க, எல்லாமே சரியாகும், புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க அப்படின்னு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த காதலை வந்து அன்பாக நீங்கள் ஈர்த்தெடுப்பீங்க. அதாவது உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் அதுக்கு வந்து வலிமையுடைய நபராக இருக்கணும், தைரியமான நபராக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு இருந்துச்சு. மெயினாக வந்து உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். சரியா? அப்படி இருந்துன்னா உங்களுக்குள்ளாடியே வந்து ஒரு காந்த சக்தி இருக்குது, அதுவே உங்கள் பர்சனை உங்ககிட்ட இழுத்துட்டு வந்துடும். கமெண்டில் நான் என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவேன் டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கார்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து கார்டு. உங்களுடைய லவ்வில் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து வேணும் அப்படின்னா நீங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துடைய பிளெஸ்ஸிங் எல்லாமே இருக்குது. சரியா? இதில் இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குது. ஸோ அளவில்லாத அந்த அன்பை வந்து நீங்கள் ஈர்ப்பீங்க. அந்த அன்பை நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கணும். அதாவது எல்லா உயிர்களையும் நீங்கள் நேசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து தலையிடக்கூடாது. தேவையில்லாத சந்தேகம், சுய சந்தேகங்கள் எல்லாமே உங்களுக்கு எழும்புது. இந்த நபர் வருவாங்களா மாட்டாங்களா, இப்படியே தான் போகுமா அப்படின்னு சில சில நேரம் வந்து இந்த மாதிரியான சந்தேகங்கள் வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே, இந்த எனர்ஜி எல்லாமே வந்து லாஸ் ஆகுது. உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுது. இதுதான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து இன்னுமே உங்கள் கைக்கு விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்குது. நிறைய வாட்டி நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க.
அந்த மிஸ்டேக்னால தான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் தாமதமாகுது. நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா இன்னும் வர முடியாமல் இருக்கிறதுக்கு காரணமும் வந்து நீங்கள் தான். அதாவது உங்களுடைய உணர்வு நிலைகள், உங்களுடைய எனர்ஜி எல்லாத்தையும் வந்து தேவையில்லாத விஷயங்களுக்காக ரொம்ப நீங்கள் லாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ப்ளஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை எடுத்துக்கிறதுக்காக. அதில் நீங்களும் உங்களை மாற்றிக்கணும். அந்த மாற்றம் வந்து உங்ககிட்ட இன்னும் வரல. அதனால தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இவ்வளோ டிலே ஆகுறது. உங்களுடைய கடந்த காலத்தில் நடந்த அந்த வலிகள் வந்து இன்னும் உங்களை பாதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. உங்களால் அதில் இருந்து வெளியே வர முடியாமல் இருக்குது. அதனால் சந்தோஷத்தை உங்களால் தேட முடியலை. எதிர்மறையாக நீங்கள் வந்து மாட்டிகிட்டே இருக்கீங்க. ஏதோ ஒரு ஆழமான தொடர்பு, அந்த ஆழமான தொடர்பு வந்து உங்கள் பர்சனை பற்றினதாக இருக்கிறப்ப கூட அந்த இடத்துல வந்து வலி தான் அதிகமாக இருக்குது. இதுதான் உங்களை வந்து கவலைப்பட வைக்குது. இந்த மாதிரி நீங்கள் இருக்கவே கூடாது. இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து எல்லாமே எதிர்மறையாக தான் செயல்படும். உங்களுடைய நபர் வந்து உங்ககிட்ட திரும்ப வருவாங்களா பேசுவாங்களா அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து திரும்ப ஒரு ரீயூனியன் இருக்குது. ஆனால் உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட பேசுகிறப்போ ஃபஸ்ட்டு வந்ததுமே வந்து லவ்வோடு தான் பேசுவாங்களான்னு பார்க்குறப்ப கிடையாது. ஒரு சிலருக்கு இப்போ இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கும். உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட பேசியிருப்பாங்க, அந்த காதல் வந்து இருக்காது. அந்த லவ்வை வந்து உங்கள் பர்சன் கிட்ட நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட பேசுகிறப்ப நம்ம ஃப்ரெண்டாகவே பேசலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனாலே உங்களுக்கு இது வந்து ஒரு சலிப்பாக இருந்திருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பு. எனக்கு வந்து ஃப்ரெண்டாக இருக்க வேணாம் அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களால் உங்கள் நபர்கிட்ட பேசாமல் இருக்க முடியலை. அவங்க ஃப்ரெண்டாக பேசுகிறாங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு வந்து திரும்ப வரப்போ வந்து அது காதலோடு வராது, சரியா? இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா உங்கள் பர்சன் திரும்ப வரப்போ வந்து இப்போவே லவ் பண்ணு அப்படின்னு வரமாட்டாங்க. ஃப்ரெண்டாக பேசலான்னு சொல்லிட்டு நார்மலாக தான் பேச ஆரம்பிப்பாங்க. நீங்கள் தவற விட்ட சில விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும். அதாவது இந்த பர்சன்கிட்டே இருந்து இப்போ எந்த விதமான மெசேஜு கால் எதுவுமே வரல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, கவலைப்படவே வேண்டாம். திரும்ப அந்த நபர் வந்து உங்களை தொடர்பு கொள்ளுவாங்க. இதில் ஒரு மனநிறைவு வந்து ஏற்பட போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நடக்க போகுது. அதனால் நீங்கள் தேங்கி நிற்க வேண்டாம், சரியா? இப்போ வலிக்குதே, இன்னும் வந்து வலிக்க தான் செய்தே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பை நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது இங்கே. ஏன்னா நீங்கள் ரொம்ப கடினமாக ரொம்ப மனசை வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. இதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. இதனால தான் உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட வராமல் விலகி போகிறாங்க. உங்ககிட்ட வர விடாமல் தடுக்குது இந்த தேவையில்லாத சிந்தனைகள். உங்களுடைய சிந்தனைகளில் வந்து பார்த்திங்கன்னா சந்தேகங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் வளர்த்துட்டு போகணுன்னு ஆசைப்படுறீங்க. கமெண்டில் என் சிந்தனையை நேர்மறையாக மாற்றிக்கொள்வேன் டைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நேர்மறையாக இருக்கணும். உங்களுடைய சிந்தனையை வந்து நீங்கள் நேர்மறையாக மாற்றிக்கணும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருக்குது, எல்லாமே ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு கவலை வந்து உங்களுக்கு இருக்குது. இது வந்து தேவையில்லை, சரியா? நேர்மறையாக இருங்க, மாற்றம் ஏற்படும்னு நீங்கள் நம்புங்க. அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினாலே போதும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து ஒரு புதிய திருப்பம், புதிய உந்துதல், இதெல்லாமே வந்து உங்களுக்கு நடக்க போகுது. ரொம்ப நாளாக நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருப்பீங்க இந்த நபரை. ஸோ சடனாக வந்து நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒத்து போகுதா அப்படின்னு உங்கள் நபர் வந்து திரும்ப உங்களை செக் பண்ணுவாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அடுத்து ரீயூனியன் ஆகிறப்ப வந்து பேசுவாங்க. பேசுகிறப்பவே வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. அதாவது உணர்ச்சி வசப்படக்கூடாது, எதிர்மறையாக நீங்கள் யோசிக்கக்கூடாது, பக்குவமாக நீங்கள் கையாளணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும், இது செட் ஆகுமா இல்லையான்னு. இப்போ உங்கள் நபர் வந்து உங்களை விட்டு விலகி போயிருக்காங்க அப்படின்னா செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் விலகி போயிருப்பாங்க. திரும்பவும் அதே ஒரு சந்தேகம் உங்கள் நபருக்குள்ளாடியும் ஏற்பட போகுது. அதனால் நீங்கள் பார்த்து பக்குவமாக அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. நிறைய பேருடைய சூழ்ச்சி வந்து இதில் இருக்குது, சரியா? தேர்ட் பர்சன், தேவையில்லாத வேறு உங்களுடைய நண்பர்கள், இவங்க எல்லாமே வந்து சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க. அதனால தான் இப்போ இந்த தனிமை வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிறதுக்கு காரணமும் இதுதான். நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்து நீங்கள் உணர்ந்துக்கிட்டே இருக்கீங்க. இருந்தாலுமே நீங்கள் தளரவே கூடாது. உங்கள் நபருக்கும் இப்போ ஒரு தனிமை ஃபீல் வந்து இருக்குது, சரியா? அவங்களும் வந்து நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறாங்க, ஆழமாக யோசிக்கிறாங்க. உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. பேசுகிறப்ப வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுவாங்க. ரெண்டு பேருக்கு இடையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கான்வர்சேஷன் வந்து ரொம்ப நேரம் இருக்கும். நீங்கள் ஃபோனில் பேசுகிறீங்க அப்படின்னா 1 hour 2 hours இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நாள் கழித்து பேசுகிறப்ப வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவீங்க. இந்த பர்சன் வந்து உங்ககிட்ட பேசுகிறப்போ கூட உங்களை கொஞ்சம் கிட்ட நெருங்க விடாமல் தான் வச்சுருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு உங்கள் மேலே எந்த விதமான கனெக்ஷன், அட்ராக்ஷன் இல்லாத மாதிரி தான் வந்து பேசுவாங்க. அதை நினச்சி வந்து நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேச ஆரம்பிப்பாங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் பயப்படவே கூடாது, சரியா? இப்போ உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட ஏதாவது கடுமையாக நடந்துக்கிட்டால் கூட அந்த இடத்துல வந்து நீங்கள் உணர்ச்சி வசப்படாதீங்க. திரும்ப இந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. எகெயின் வந்து சேம் ஆன்சர் தான் உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதாவது உங்கள் காதலில் வந்து நிச்சயமாக ஒரு அழைப்பு வந்து இருக்குது, சரியா? அதனால் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். அந்த நபர் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து மேரேஜ் வரைக்குமே வந்திருக்கும். அதாவது டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
சடனாக வந்து கேன்சல் ஆகிருக்கும், பேசாமல் போயிருப்பாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப்பான அந்த மேரேஜ் வந்து திரும்ப நடக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வரும். அதுக்கான தேதி எல்லாமே வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. நல்ல ஒரு அழைப்பு எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. அவங்களே உங்களை தேடி வருவாங்க, நீங்கள் தேடி போக வேண்டாம். நீங்கள் உங்களுடைய கற்பனை உணர்ச்சிகள் எல்லாத்தையும் வந்து நேர்மறையாக வச்சுக்கிட்டாலே நீங்கள் போதும். ஏன்னா அந்த காதல் உங்களை தேடி வரப்போகுது. அவங்களே வந்து அன்பை வந்து வெளிப்படுத்துவாங்க, நல்லபடியாக நடந்துப்பாங்க, அவங்களே அதை வந்து செயல்படுத்துவாங்க. சரியா? அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ மனசில் இருக்கக்கூடிய அந்த வலி, பயம் அதை வந்து நீங்கள் தூக்கி போடணும். அதை தூக்கி போட்டால் மட்டும்தான் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத தடைகள் விலகும், தேவையில்லாத எண்ணங்கள் வந்து மாறும். சரியா? அதனால் நீங்கள் வந்து ஆவேசப்படக்கூடாது, நீங்கள் பொறுமையாக தான் கையாளணும். இப்போ வந்து அவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மனவேதனை ஏற்படுது அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு உங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா இங்கே காமிக்கிறது என்னன்னா ஏமாற்றுதல், ஏமாற்றம் அடைஞ்சிட்டோமே அந்த ஒரு வலி வந்து காட்டுது. தேர்ட் பர்சனுடைய நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருக்கீங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்திருக்கு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த ஏமாற்றத்தை வந்து திருப்பி திருப்பி நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வலிகள் வந்து இங்கே அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் தேவையில்லாத பழைய யோசனையை தூக்கி போட்டுட்டு புதிய யோசனையை வந்து கொண்டு வாங்க. உற்சாகத்தோடு நீங்கள் இருங்க. உங்கள் நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காதலில் வந்து புதிய யோசனை வந்து வரப்போகுது. பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கே தோணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே விருப்பப்பட்டு உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா லேசாக ஸ்டார்ட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த மாதிரியே இந்த புதிய திருப்பம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகிக்கிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விளையாட்டுத்தனத்தை உங்கள் நபர் வந்து ரசிக்க போகிறாங்க. உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட ரொம்ப க்ளோஸாக பேசுவாங்க. க்ளோஸாக பேசுகிறப்ப வந்து ரொம்ப சைல்டிஷாக நடந்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்க திரும்ப அதே குணத்தோடு வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அது வந்து அவங்கக்கிட்ட வெளிப்படும். வெளிப்படுறப்போ வந்து நீங்கள் இதிலே கண்டுபிடிச்சிடலாம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு அழகான தொடக்கம் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவங்க பேசக்கூடிய விதங்களில் தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் அவங்கக்கிட்ட என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு. இதில் ஒரு சிலருக்கு எப்படி காமிக்குது அப்படின்னா புதிய ரிலேஷன்ஷிப்பு வரப்போகுது. இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பீங்க, அது பிரேக்கப் ஆகிருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் வேணாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு காதல் வந்து கிடைக்க போகுது. அந்த பர்சன்கிட்டே இருந்து அன்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆழமாக உங்ககிட்ட உணர்வு பூர்வமாக நல்லா பேசுவாங்க. நல்ல ஒரு துணையாக வந்து உங்களுக்கு இருப்பாங்க. உங்களுக்காக என்ன வேணாலும் அந்த பர்சன் வந்து செய்வாங்க. அந்த நபரும் வந்து பிரேக்கப்பில் தான் இருப்பாங்க. பிரேக்கப்பில் இருந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் மூவ் ஆன் ஆகுறப்போ உங்ககிட்ட அவங்க வந்து கனெக்ட் ஆவாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலுமே வந்து ஒத்து போகும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய உறவு வந்து வரப்போகுது. புதிய உறவு அப்படின்னா புதிய காதல் வந்து வரப்போகுது. நீங்கள் இந்த பர்சன் கூட வந்து பயணம் செஞ்சுருப்பீங்க. அந்த பர்சன் பேசுகிறப்ப வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பேசியிருப்பாங்க. நீங்களும் வந்து இன்ட்ரெஸ்டடாக பேசியிருப்பீங்க. இந்த தொடக்கம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா ரொம்ப உற்சாகமாக இருக்க போகுது. ரெண்டு பேருடைய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக போகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிச்சி போகும். இந்த மாதிரி அழகான காதலாக அமைய போகுது. இதில் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பும் வந்து இருக்கும். சரியா? இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து மூவ் ஆகுறப்ப வந்து உடல் ஈர்ப்பு வந்து அதிகமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும். உங்களுடைய புதிய உறவில் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து தேர்ட் பர்சன் இருக்காங்க அப்படின்னா தேர்ட் பர்சனுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில வந்து பிரச்சனை வரப்போகுது. அங்கே பெரிய ஒரு மன வேதனை உங்கள் பர்சனுக்கு ஏற்பட போகுது. துரோகம் இது எல்லாமே வந்து சந்திக்க போகிறாங்க உங்கள் பர்சன். சரியா? இது எல்லாமே வந்து அவங்க ரிலேஷன்ஷிப்பில் வந்து நடக்கும். கடந்த காலத்தில் வந்து உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க. அதாவது பாஸ்டில் வந்து உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க அந்த நபருக்காக. ஆனால் அதே வலி நீங்கள் எப்படி வலி அனுபவிச்சிங்களோ அதே வலியை வந்து உங்கள் நபரும் வந்து அனுபவிக்க போகிறாங்க. பெரிய ஒரு ஏமாற்றம் அவங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து வரப்போகுது. அது வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது. தேர்ட் பர்சன் கிட்டே இப்போ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இப்போ அவங்க வந்து மேரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க வேணாம் அப்படின்னு அதை விட்டுட்டு வருவாங்க. சரியா? ஆழ்ந்த ஒரு சோகம் இதெல்லாமே உங்கள் நபருக்கு வந்து ஏற்பட போகுது அந்த மூன்றாம் நபரால். கடுமையான மோதல், கடுமையான வாக்குவாதம், அதாவது வார்த்தைகளால் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமாக வந்து காயப்படுத்திடுவாங்க. சடனாக அந்த உறவு வந்து முறியும். அது மட்டும் இல்லாமல் தெரியாமல் மறைக்கப்பட்ட உண்மைகள் எல்லாமே வந்து வெளியே வரப்போகுது. இது உங்கள் நபருக்கு வந்து பெரிய ஒரு அடியாக இருக்கும். உங்கள் பர்சன் வந்து பழைய உறவு, அதாவது உங்களை பற்றி நினச்சி பார்ப்பாங்க. உங்கள் உறவை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு போராடவும் ஆரம்பிப்பாங்க. சரியா? இப்போ தேர்ட் பர்சனுடைய கண்ட்ரோலில் உங்கள் நபர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு இடையில வந்து பிரேக்கப் ஆக போகுது. கமெண்டில் ஐ ஆம் ஹாப்பின்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு நடக்க போகுது. அப்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நீங்களாக போய் உங்கள் பர்சன் கிட்ட பேசக்கூடாது. அந்த வாய்ப்பு வரும், அந்த வாய்ப்புக்காக காத்திருங்க. சரியா? நீண்ட கால அந்த தொடர்பு வந்து முறிவுக்கு வரும். அப்போது நீங்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் நேர்மறையாக முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் தளர்ந்து வேதனையோடு நிற்க வேண்டாம். நீங்கள் நேர்மறையாக நீங்கள் சிந்திங்க. ஏன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒரு தொடக்கம் எல்லாமே இருக்குது. இந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட தூரம் வந்து பயணம் பண்ணும். அதாவது திரும்ப நீங்கள் சேர்றப்ப வந்து நீண்ட தூரம் வந்து பயணம் பண்ணும். உங்கள் பர்சன் உங்ககிட்ட பேசுகிறப்போ ஸ்டார்டிங் வந்து நார்மலாக பேசுவாங்க. ஆனால் போக போக இந்த உறவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிக்டடாக ஆரம்பிப்பாங்க. அதாவது உங்ககிட்ட வந்து ரொம்ப அடிக்டடாக ஆக ஆரம்பிப்பாங்க.
உங்கள் நபரே வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ணிக்கணும் அந்த ஒரு எண்ணம் வந்து வரும். சரியா? திருமண பேச்சுக்கள் எல்லாமே வந்து உங்கள் பர்சனுடைய வாயாலேயே வந்து வரும். உங்ககிட்ட வந்து அவங்களே வந்து கேட்பாங்க. இப்போ உங்கள் சுச்சுவேஷன் வந்து மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து நீங்கள் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. உங்களுடைய பார்வையை, அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பார்வையை வந்து நீங்கள் சரி பண்ணுங்கள். சரியா? நீங்கள் சரி பண்ணால் மட்டும்தான் நேர்மறையாக எல்லாமே மாறும். இதை வந்து எதிர்காலத்துக்கும் கொண்டு போக முடியும். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா சரியான நேரத்தில் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கும். நீங்கள் அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம் வரப்போ வந்து உங்ககிட்ட அந்த நபர் வந்து வருவாங்க. இப்போ நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்புக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆத்ம துணையை வந்து நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. சரியா? உங்கள் லைஃப்பில் வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோல்மேட் கனெக்ஷன் உள்ள ஒரு பார்ட்னராக வந்து இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதுவும் இந்த விதியால் வந்து சந்திக்க நீங்கள் போகிறீங்க. நீங்கள் லக்கே இல்லை, நான் லக்கி பர்சனே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது வந்து தப்பு. சரியா? உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து இனி உங்கள் பக்கம் தான். இவ்வளோ நாள் வந்து எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, இவங்க வரவே மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. சரியான நேரத்தில் அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடிக்கும். நீங்கள் அந்த பர்சனுடைய அன்பை வந்து பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டினியூ ஆகும் இந்த ரிலேஷன்ஷிப். சரியா? நீங்கள் நேர்மறையாக நீங்கள் இருக்கணும். கமெண்டில் I am லக்கின்னு டைப் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் தோத்துட்டு தான் நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு போராடி எனக்கு சக்தியே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன்னா வெளிப்புறத்துலேருந்து ஏற்படக்கூடிய ஒரு எதிரான ஒரு செயல் தான். சரியா? தேர்ட் பார்ட்டி, பிளாக் மேஜிக் இந்த மாதிரியான செயல்கள் இருக்கிறனால தான் இந்த மாதிரியான ஒரு உணர்வும் வந்து உங்களுக்கு இருக்குது, மோசமாக இருக்குது. சரியா? குழப்பமும் இருக்குது. அதனால் இந்த சுழற்சி கால நிலைகள் எல்லாமே வந்து மாறப்போகுது. அதாவது உங்களுக்கான அதிர்ஷ்டம் வந்து அடிக்க போகுது. உங்களுடைய காதலில் வந்து நல்ல ஒரு நகர்வு, அடுத்த கட்டம் வந்து பாசிட்டிவாக வந்து நகரப்போகுது. உங்களுக்கு எதிராக சுழண்டுட்டு இருந்த அந்த சுழற்சி சக்கரம் இனிமே உங்களுக்காக, அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இனிமே சுழல போகுது. கமெண்டில் நான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கேன்னு டைப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.